Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். சகலகலா வல்லவர்களாக இருக்கும் மீனராசி அன்பர்களை, இந்த ஆண்டு தங்களது ராசிக்கு ஜென்ம ராகுவாக இருந்த ராகு பகவான் ராசிக்கு விரய ராகுவாக அமர்வதும், தங்களது ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவானும் தொடர்கின்றார். தங்களது ராசி பகவான் எங்கிருந்தாலும் தங்களது ராசிக்கு நன்மையையே செய்வார். தங்களது ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தங்களது ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு மாறுவதால் அங்கிருந்து கொண்டு தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதனால் மீனராசி என்பவர்களுக்கு சுப விரயங்கள் உண்டாகும். புதிய வீடு, மனை, இடங்கள் போன்றவைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். கடந்த கால விரய செலவுகள் வராமல் தாங்கள் பாதுகாப்பு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீர்கள். எதையும் முன்கூட்டியே யோசித்து நன்மை பெறுவீர்கள். தேவையில்லாதவர்களை பற்றி புரிந்து கொண்டு அவற்றை விட்டு ஒதுங்கிக் கொள்வீர்கள். சில மீனராசி அன்பர்களுக்கு இழந்த பொருள்கள் திரும்ப கிடைக்கும். செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். சில அன்பர்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் இனி தங்கு தடையின்றி நடைபெறும். இந்த ஆண்டில் ஜென்ம ராகுவாக இருந்தவர் இனி விரய ராகுவாக மாறுவதால் தங்களது பூர்வீக வீடுகள் அல்லது சொத்துக்களை விற்பனை செய்து வேறு இடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டில் ஜென்ம ராகுவாக இருந்த ராகு பகவான் தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதியான சனி பகவானுடன் இணைந்து இருப்பதும், பின்பு சனி பகவான் பெயர்ச்சியாகி ஜென்ம ராசிக்கு வருவதும், தங்களது ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்வதாலும் திரைமறைவில் இருந்த துன்பங்கள் தங்களை விட்டு விலகும். தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். தங்களது ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் மீனராசி அன்பர்களுக்கு செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். சில அன்பர்களுக்கு புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் அதனை சுப விரயமாக மாற்றுவதற்காக மீனராசி அன்பர்கள் புதிய வீடுகளை கட்டுவதற்கும் வீடு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதன் மூலமாகவும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் அவற்றை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். தங்களது ராசிக்கு தற்சமயம் விரய சனி நடந்து கொண்டு இருப்பதால் பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தாங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குறுக்கு வழியில் செல்வதோ அகங்காரம் கொள்வதோ கூடாது. சோதனை காலங்களில் சவால்களை எதிர்கொள்ள இறை வழிபாடு தங்களுக்கு நன்கு உதவி புரியும். தொழிலை பொறுத்தவரை தாங்கள் திட்டமிட்டு தங்களது பணிகளை மேற்கொள்ளுங்கள். தங்களது ராசி அதிபதியான குரு பகவானை வழிபட்டு எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளுங்கள். எந்த தடைகளும் ஏற்படுத்தாமல் அவர் பார்த்து கொள்வார். பெண்களுக்கு ஆவணி மாதம் 30ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரையிலும், மார்கழி மாதம் 10ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 30ஆம் தேதி வரையிலும் எந்த ஒரு காரியத்தையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்தும் தங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலங்களாகவே இருக்கும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோர் வாழ்வார்கள், மாதமங்கன் மீறுமே, உற்று உலகி அனல் மழை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தபங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே மாதத்திற்கு 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:19 மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் 22ஆம் தேதி மார்ச் மாதத்திற்கு 6ஆம் தேதி 6/3/2026 அன்று வெள்ளிக்கிழமை காலை 8:26 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விசுவாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.